நீங்கள் பள்ளி மாணவ மாணவியர்களா உயர்கல்வி மாணவ மாணவியர்களா அல்லது கல்லூரி மாணவ மாணவியர்களா உங்களுக்கான முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு ரொக்கமாக நீங்கள் செல்ல நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் நீங்கள் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவரா அப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்காகத்தான் இந்திய நாடார் பேரவை சார்பாக கல்வி தந்தை பெருந்தலைவர் கொண்டாடப்படுகின்றது ஜூலை பதினைந்தாம் தேதி காலை ஏழு மணி அளவில் நடைபெறும் பேச்சு போட்டியில் பங்கு பெறுங்கள் ரொக்க பரிசை அள்ளிச் செல்லுங்கள் தலைப்பு கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜர் கலந்து கொள்கின்ற அனைத்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் பரிசு நிச்சயம் உண்டு நடைபெறும் இடம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் ஸ்ரீ சங்கீதாஸ் ஹோட்டல் எதிரில் பெருந்தலைவர் காமராஜர் பூங்கா அருகில் நாள் இந்த மாதிரி பதினைந்தாம் தேதி நேரம் காலை சரியாக ஏழு மணி அளவில் கலந்து கொண்டு பங்கு பெற வேண்டும் முன்பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு ஒன்பது அழைப்பின் மகிழ்வில் இந்திய நாடார் பேரவை மாநில தலைவர் ஜே டி ஆர் சுரேஷ் நன்றி வணக்கம்